ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நீ தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் முடியாத இரவு என்று எதுவும் இல்லை. என் குழந்தையே, முயன்று பார், முடியாத செயல்கள் இல்லை. முயன்று பார், உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, நான் உன்னுடைய மனதில் இடம் பெற்ற உன்னுடைய அப்பா முருகன் பேசுகின்றேன். முழுமையாக கேள் என் பிள்ளையே. இப்போது நான் உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். உன்னுடைய மனக்கவலை உன்னை விட்டு நீங்கும் வரை உன்னோடு நான் இருப்பேன். உன்னுடைய எதிர்காலத்தை நான் நல்ல முறையில் அமைத்து தருவேன். இது உன் அப்பா முருகனின் சத்திய வாக்கு என் பிள்ளையே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் என்பது உனக்கு நிச்சயமாக வரும். அதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையோடு காத்து கொண்டிரு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு அதிசயங்கள் நிகழத்தான் போகிறது. என் தங்கமே, ஆனந்தத்தில் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகின்றாய். நீ கேட்டதை கொடுப்பதற்காகத்தான் நான் தயாராக இருக்கின்றேன். நீ கேட்டதை கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா நான் தயாராக இருக்கின்றேன். அதனை பெறுவதற்கு நீ என்னுடைய வாசல் தேடி வா என் பிள்ளையே. என் செல்லமே, உனக்காக எப்போதுமே காத்து கொண்டிருப்பேன். உனக்கு தேவையானதை இன்றும் நான் உனக்கு தருவேன். இத்தனை நாட்கள் நீ செய்த புண்ணியங்கள் வீணாக போகப் போவதில்லை. நீ செய்த அத்தனை புண்ணியங்களுக்கும் தேவையானதை நீ கண்டிப்பாக பெறுவாய் என் தங்கமே. உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய கவலையையும் நான் அறிந்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பதை அனைத்தையும் நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ் செல்லமே. அதற்கு தேவையான அனைத்தையும் படிப்படியாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டேதான் இருப்பேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையே. அவர்களை நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று நீ பொறுத்திருந்து பார். ஒரு செயலை நீ செய்யும் பொழுது நன்றாக நடக்கும் என்று நீ நம்பினால் வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தென்படும் என் பிள்ளையே. நம்பிக்கை இல்லை என்றால் உன்னுடைய கண்களுக்கு தடைகள் மட்டுமே தென்படும். கலங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வை என் பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலை என்ற சொல்லுக்கு இடம் கிடையாது. முடியாதவர்களை எல்லாம் இறுதி முடிவு இல்லாமல் வாழ்க்கையில் போராட வைக்கும் இந்த வாழ்க்கை, நிம்மதியற்ற வாழ்க்கையை நீயேதான் உனக்கு ஏற்படுத்திக் கொள்கின்றாய். உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கான சாவியை மற்றவர்களிடம் கொடுத்து விடுகின்றாயே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் எதை விட்டு கொடுத்தாலும் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு கொடுக்காதே என் பிள்ளையே. முடியாது என்பதை அந்த நேரத்திலே அந்த கணத்திலேயே தைரியமாக சொல்லிவிடு.
முடியும் என்று சொல்லி அந்த வேலையை இறுதியில் முடிக்காமல் விட்டுவிட்டால் உன் மீது இருக்கும் அனைத்து நம்பிக்கையும் உடைந்து விடுவாய். வார்த்தைகள் ஒருபோதும் தராத எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனைவரிடமும் புன்னகை செய் என் பிள்ளையே. உன்னை விட உலகில் அழகானவர்கள் யாரும் இல்லை. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பதற்குத்தான் தைரியம் வேண்டும். குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாத விஷயங்கள் இருக்கின்றன என்பதை நீ ஒருபோதும் நம்பாதே. 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருபோதும் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. நீ இழந்து விட்டேன் என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த கணம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் துவக்கமே ஆகும். நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னே இருக்கும் உனக்கான செயல்பாடுகள் உனக்கு தெரியாது என் செல்லமே. இனி நீ வேண்டியது அனைத்தும் உன்னுடைய கைகளில் வந்து உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே. வேண்டுதல்கள் என்றுமே வீண் போகாது. தக்க சமயத்தில் உனக்கான பதில் உன்னிடம் வந்து சேரும். அதனை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. குழந்தையே, என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். கேட்டது நீ என்றால் கொடுப்பது உன்னுடைய அப்பாவாகிய நானாவேன். அனைத்து இடங்களிலும் உன்னால் பேசியே உன்னால் ஜெயித்து வெளிவர முடியாது. சில இடங்களில் மௌனமாக இருந்துதான் ஆக வேண்டும். அதிக வார்த்தைகளை விட மௌனத்திற்கு அதிக சக்திகள் இருக்கின்றன என் செல்லமே. என் செல்லமே, நம்பிக்கையோடு அமைதியாக இருந்து போராடு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு என் அன்பு குழந்தையே. இந்த கணம் உனக்கு அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு சிக்கல்களில் நீ தனியாக தவித்துக் கொண்டிருப்பதை போன்று தோன்றலாம். ஒரு வழி கிடைக்காதா என்று என்னை நோக்கி கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஒரு வழி அல்ல, ஓராயிரம் வழிகளை உன்னுடைய அப்பா நான் உனக்காக காட்டுவேன். மூடப்பட்ட அனைத்து கதவுகளையும் திறப்பதற்கான வழிமுறைகளை இன்னும் 24 மணி நேரத்தில் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என்னை நம்பியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் அவர்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலைகளை பற்றியும் கவலைப்பட அவசியமே இல்லை. அவற்றை நான் பார்த்துக் கொள்வேன். ஏனென்றால் வீணான கவலை உங்களுக்கு பயன்களை கொடுக்காது. என் மீது நம்பிக்கை குறைவதை மட்டுமே அது காட்டுகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் உன்னுடைய அப்பா உனக்கு நிறைவேற்றித் தருவேன் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய கடந்த காலமும் எனக்கு தெரியும், உன்னுடைய எதிர்காலமும் எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைக்கு எது நன்மை தருமோ அதை மட்டுமே உனக்கு நான் நடத்தி தருவேன். உன் மனதை புண்படுத்தும்படியான விஷயங்களை நான் ஒருபோதும் நடத்த மாட்டேன். அதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே என் பிள்ளையே. என்னை வேண்டி செய்யும் காரியங்கள் அனைத்தையும் உன் அப்பா நான் நிறைவேற்றுவேன். உனக்கான வேலைகள் அனைத்தையும் நான் எப்போதோ தொடங்கிவிட்டேன். அதற்கான சோதனை காலங்கள் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
தாமதமாகினாலும் தப்பாமல் அது உனக்கு கிடைக்கும் என்று உன்னுடைய அப்பா உன்னிடம் நான் முன்பே சொல்லி இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்திற்கான வழிகளையும் உன்னுடைய அப்பா நான் உனக்கு காட்டினேன். ஆனால் உன்னுடைய மனம்தான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் நீ தைரியமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றாய். எப்போதும் என்னை நீ மனதில் வைத்திருந்தால் எதனையும் எதிர்க்கும் சக்தியையும் துணிச்சலையும் நீ கட்டாயமாக பெற்று விடுவாய் என் பிள்ளையே. உன்னால் எந்த கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள முடியும். இன்னும் கொஞ்ச காலம் சகித்துக்கொள். இன்னும் கொஞ்ச காலம் மட்டுமே உனக்கு இருக்கிறது. அதன் பிறகு என்னை உணர வேண்டிய காலமும் அதற்காக நன்றி சொல்ல வேண்டிய காலமும் கட்டாயம் உனக்கு வரும். எல்லாவற்றையுமே எதிர்பாராத திருப்பங்களை கொடுத்து நீ எனக்கு நன்றி சொல்லும் விதமாக அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, உன்னை நான் இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி திகைக்கும் வண்ணமே அனைத்தையும் நிகழ்த்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கான அனைத்தையும் முன்னின்று நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கான அனைத்து பாதைகளையும் நான் திறந்து வைக்கப் போகின்றேன். உன்னுடைய அந்த பாதைகள் முடியும் வரை நான் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து சகல சௌபாகியங்களுடன் செல்வ சுபிட்சமாய் உன்னை வாழ வைப்பேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காமல் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இதன் பிறகு நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஒரு நம்பிக்கையோடு என்னை நினைத்து செயல்பட்டு வா. அனைத்தையும் நான் உனக்காக நிகழ்த்தி கொடுப்பேன். எந்த ஒரு கணமும் இது நடக்குமா நடக்காதா என்கின்ற மனநிலைக்கு சென்று விடாதே. நம்பிக்கையோடு போராடு. அனைத்திலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்க்க தெளிவாக பதில் உன்னிடம் சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். நல்லதே நடக்கும். நீ என்னிடத்தில் எதிர்பார்த்த செய்தி, நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உனக்கு கிடைக்கும். நீ எந்த அளவிற்கு அடங்கி பணிவாக இருக்கின்றாயோ அத்தனைக்கு அத்தனை எல்லா விதத்திலும் உனக்கு நல்லது. வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர ஒரு கணமும் கவனக்குறைவோ சோம்பலிலேயோ வீணாக்காதே என் பிள்ளையே. யாருக்கும் இம்மையும் தடையும் தொந்தரவும் விளைவிக்காதே. அது தவிர உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனை அடையாதே. பொறுமையோடு அமைதியாயிரு.
உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னை தேடும் வரும்படி நான் செய்வேன் என் பிள்ளையே. உன்னை வாழ்வில் உயர்த்துவதே என் கடமை. எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. எதுவும் என்னை மீறி நடக்காது. உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு. நீ தனித்திருப்பதும் தனியாக இருப்பதும் சாபமல்ல, அது ஒரு வரமாகும். தனிமரம் தோப்பாகாவிட்டாலும் நிழல் தரும் அல்லவா? நீ என்றும் நிழலாக இரு. உன் நிலைமை இப்போது மோசமாக இருக்கலாம் என் பிள்ளையே. ஆனால் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே. உன் நிலைமை நிச்சயமாக மேம்படும். நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு வேண்டும் என் பிள்ளையே. நீ நினைப்பது எனக்கு தெரியும். உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது. அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லையற்ற முடிவற்ற பாகுபாடற்ற புல்பூண்டிலிருந்து பிரம்மா வரையிலுள்ள பிரபஞ்சம் அனைத்தையும் அரவணைக்கும் ஏக தத்துவமே நான். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனக்கு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள் என் பிள்ளையே. காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து விடாதே என் பிள்ளையே. உன் வாழ்வில் நிகழ்வது எதுவாயினும் அதை ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே அதை தீர்மானிக்கப்பட்டது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு. மற்றொரு உயிரை துன்புறுத்துபவன் என்னை துன்புறுத்துகிறான். துன்பங்களை தாங்குபவன், கசப்பான வார்த்தைகள் பேசாதவன், அவன் மீது நான் மிகுந்த அன்பு செலுத்துகின்றேன். வெறுப்பும் பழிவாங்கும் உணர்வும் வருவது சுலபம். தாங்கிக் கொள்ளவோ பலம் தேவை. நீ பலவானாயிரு என் பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நான் துடிக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவுக்கு பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது என் பிள்ளையே. அதை நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும் போது நான் கலங்கி நிற்கின்றேன் என் குழந்தையே. நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர்கள் உணராத வண்ணம் நீ நடக்கின்றாய். கர்மா என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கின்றேன். உன் சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் வலியை நான் மாற்றுவேன் என் பிள்ளையே. உன் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலையெல்லாம் முடியப் போகிறது. விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா.